லக்கேஜ் ஏத்தே இல்லை. Okay, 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 okay.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை துறைமுகத்தில் நிற்கிறோம். சரிதான், இது எங்கட யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தில் நிற்கிறோம். இங்கே என்ன வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், காங்கேசன் துறைக்கு நாகப்பட்டினத்துக்குமான காங்கேசன் துறைக்கு நாகப்பட்டினத்துக்கு எங்கட தமிழ்நாட்டையும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கிற ஒரு படகு சேவை வந்து ஒரு சிறிய காலத்துக்கு முன்னே ஆரம்பிச்சிருந்தவையல். ஆனால் அது வந்து சில சில காரணங்களால் ஒருக்கா ஓடும், ஒருக்கா ஓடாது, நாளைக்கு ஓடும், நாளைக்கு ஓடும். அப்போ அது மாதிரி இன்றைக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேசன் துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பல் வந்து வந்து கொண்டிருக்குது. இப்போ இன்னும் வந்து சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணிக்கு சரியாக வந்து இப்போ வந்து சரியாக 11:45. இப்போ நாங்கள் அங்கேருந்து வாரவையிலையும் அவைகளுடைய கருத்துக்களையும் மற்றது வந்து இங்கே உள்ளுக்கு என்ன நடக்குன்றதையும் தான் நான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இந்த கப்பல் சேவை வந்து தொடர்ந்து இந்த சேவையை நடத்தினா உண்மையிலேயே மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் சில சில நாள்களில் வந்து இப்போ இன்றைக்கு ஓடும், நாளைக்கு ஓடும், நாளைக்கு ஓடாது, அப்படியான சில சூழ்நிலைகள் இருக்குது. துறைமுகத்தில் நிற்கிறோம். இதை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? எங்களுடைய கேகேஸில் இருக்கிற காங்கேசன்துறை துறைமுகம். ஓகே உறவுகளே, காணொலி நாங்கள் முழுமையாக பார்ப்போம். கப்பல்லேருந்து வர பயணிகள் வந்து வந்துட்டீங்கன்னா.
இந்தியாவிலேருந்து வாரீங்களோ?
ஆ, இந்தியாவில் வரோம்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
அறந்தாங்கி, புதுக்கோட்டை மாவட்டம்.
என்ன மாதிரி கப்பல் சேவை எல்லாம்?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இந்தியாவிலேருந்து. நாங்கள் மன்னார்லேருந்து வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து அப்படி கப்பல் வரோம். நாங்கள் ஒரு 3 நாள் பயணத்து 4 அவர். ஆ? நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ முதல் 3 மாதத்துக்கு ஒரு போட்டிக்காங்க தானே, நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா கவனிச்சாங்க. இதில் ஹார்பரில் விசேஷமான பூ எல்லாம் தந்து, அடுத்து இதெல்லாம் சோறெல்லாம் தந்து நல்லா கவனிச்சாங்க.
ஒரு 4 வயசு.
கப்பல் பயணம் எப்படி இருந்துச்சு?
அது கப்பல், அது சின்னது.
டீ கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணத்துல என்ன பார்க்க போறீங்க?
நான் கதிர்காமம் போகிறேன், முடியறக்க சாமி கும்பிட.
அதுதான் வர்றீங்க?
ஆமாம், அதுக்கு தான் வரேன்.
விமானத்தை பயன்படுத்தாம கப்பல்ல வரீங்க?
ஆமாம், விமானத்தை டிக்கெட் போட போனதான் டக்குன்னு ஏர்போர்ட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, ஐயா கப்பல் விட்டாச்சு போகாதீங்க அப்படின்னு.
எவ்வளோ நேரம் காத்திருந்தீங்க கப்பல் ஓடுமாண்டு?
கப்பல் வரும்னு விடியகாலை 4 மணிக்கு வந்துட்டேன் செக்கப்புக்கு.
ஐயா, கப்பலை சூஸ் பண்ணதுக்கு என்ன
8 மணிக்கு எடுத்துட்டாங்க.
கப்பல் கட்டணம் எவ்வளோ எடுத்தவங்க உங்களுக்கு?
ரீசன்?
ஐயா,
கப்பலுக்கான கட்டணம் எவ்வளோ எடுத்தது?
8500.
8500 இந்தியன்.
ஆமாம், அப் அண்ட் டவுன்.
உங்களுக்கு வந்து விசா நடைமுறை ஏதாவது விசா எடுக்க வேண்டிய விசா தேவையில்லை.
விசா தேவையில்லை. விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் மட்டும் போதும்.
பாஸ்போர்ட் இருந்தால் சரி.
ஆமாம்.
எப்படி நீங்கள் புக் பண்ணீங்க?
நல்லா இருக்கும்.
புக்கிங் எப்படி செய்த நீங்கள்?
ஐயா, புக்கிங் வந்து ஏஜென்ட் இருக்காங்க அந்தந்த ஊரில்.
புக்கிங் எப்படி செய்த நீங்கள்? ஏஜென்ட் இருக்கு,
அவங்கள்ட்டே பண்ணிக்கலாம். நம்ம இங்கே வந்து பண்ண தேவையில்லை.
சரி சரி.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
ஐயா, இன்னும் போகவே இல்லையே.
யாழ்ப்பாணம்
அவங்க ஸ்லோன்ல.
சரி சரி. நேற்று நீங்க சரியான டிரைவருங்க.
ஐயா,
நேத்திய சரியான டிரைவருங்க. போய் கதிராம வடிவா போயிட்டு வாங்க.
ரைட்டியா, சந்தோஷம்.
வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் தமிழ்நாடு.
எந்த ஊர்?
நாகப்பட்டினத்திலிருந்து வர்றேன். நாகப்பட்டினம் கப்பல் துறை.
நாகப்பட்டினம்.
யாழ்ப்பாணத்துக்கு வந்த நோக்கம்?
வந்து நான் பிஸ்னஸாக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
தொடர்ந்து வாரேன் நீங்க?
தொடர்ந்து நான் 20 வருஷமாக தொடர்ந்து வரேன்.
எத்தனை கிலோ அனுமதி வழங்கினோம்?
நான் அங்கே 10 கிலோ தான் அங்கே வந்து நான் லக்கேஜ் அனுப்பலை, கொண்டு வந்தேன். நான் கார்கோக்கு முதல்ல அனுப்பிட்டேன்.
கப்பல் பயணிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம் எல்லாரும். இப்போ வந்த வேலை வந்து மாலை அணிவிச்சு வரவேற்கிற நிகழ்வு வந்து இப்போ நடைபெற போகுது.
கேரளா.
கேரளால இருந்து வாரீங்க?
கேரளா இருந்து வருது.
தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும்.
யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமா வந்திருக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமா வந்திருக்கீங்க?
பர்பஸ் சும்மாதான். சும்மா நேற்று நைட்டு இருந்து டிக்கெட் இருக்கா பார்த்தேன், டிக்கெட் கிடைச்சி போதும், அவ்வளவுதான்.
First time.
வந்திருக்கீங்களா?
ஸ்ரீலங்கா இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் தான்.
என்ன சும்மா விசிட் பண்ணி பார்க்க போறீங்க?
சும்மா விசிட் பண்ணி இங்க சுத்தி பார்த்து ஒரு 4 வயசு.
கப்பல் பயணம் எப்படி இருந்துச்சு?
அது கப்பல், அது சின்னது. அது ஒரு அதில் உள்ளோடு அதுக்குள்ள லோக்கு தான். அந்த ஏசிக்குள்ள இருக்க, வெளியில இறங்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது. ஒரு சீட்டெல்லாம் கொஞ்சம்
அட்ஜஸ்ட்மெண்ட் குறைவா இருக்கு.
அவ்வளவுதான்.
சாப்பாடு வந்தாங்களா?
சாப்பாடு
சாப்பாடு ஒரு ஸ்வீட் வந்து ஒரு
பொங்கல் இருந்தாங்களா?
அதுதான் கிடைச்சு.
எவ்வளோ கிலோ லக்கேஜ் கொண்டு வரலாம்?
தெரியாது, நம்ம ஒரு 4 டேஸ்க்காக தானே.
கிலோ. அப்புறம் அடிஷ்னல் சார்ஜ் கொடுத்தா அப் டு 80 கிலோ.
ஸ்ரீலங்கால எங்கெங்க போறதா ஐடியா வச்சிருக்கீங்க ஏதாச்சும்?
என்னோட கைடு அதுதான்.
ரைட்.
இதுதான் இங்க பெருசா டிராவலர் தான்.
ஓகே, நன்றி.
யாழ்ப்பாணம் எந்தெந்த இடங்கள் போ?
கொலம்பியா.
Colombia, Colombo, Colombo.
Colombo, sorry.
எத்தனை நாள் நிக்க போறீங்க?
4 நாள்.
4 நாள் நிக்கீங்க.
எனக்கு ரூட்டெல்லாம் தெரியாது, ரூட்டெல்லாம் அவனுக்கு தான் தெரியும்.
நன்றி அண்ணா.
யாரோடு?
அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னா கேரளா. அண்ணா கேரளாலேருந்து இப்போ ஃபஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறேன். அண்ணா நேம் வந்து ஜியாஸ். இது பார்க்குறேன்.
மலையாளத்துல சொல்லுங்க.
மலையாளம் வேணாலும் பிரச்சனை இல்லை, மலையாளம் பறையும்.
நல்லா இருந்தது.
படகு பயணம்
நல்லா இருந்தது.
சாப்பாடு?
சாப்பாடு பொங்கல் தான் இருந்தது. நம்ம கேரளா ஃபுட் இல்லையா, தமிழ்நாடு.
எப்படி பேமெண்ட் எப்படி இருந்தது? எப்படி போட்டீங்க?
4500.
Indian money.
Indian
4500.
Which places you visited? Beside? No.
Which one is better? Which one is better?
எது பெட்டர்னு கேட்குறேன்.
KKS beach.
Jaffna peoples, Jaffna peoples.
Many many places இருக்கு.
குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறாங்க. உண்மையில சந்தோஷமா இருக்கு. நீங்களும் யாழ்ப்பாணத்தில் சும்மா இருக்காமைக்கு டைம் கிடைக்கிற நேரம் இந்தியா பயணம் போங்க படகுகளில். இப்போ வந்த எல்லாரையும் ஒரு கைடை வந்து வந்த எல்லாரையும் ஒரு குரூப் ஃபோட்டோ உண்டு பாருங்க. இவ்வளோ பேருமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. என்ன பாருங்க, யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கின்றது.
ஃபுல்லாக மேகம்தான். இங்கே வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணல சார். கீழே வந்து நல்லா front desk, first front desk, பின்னாடி டெஸ்க், அப்புறம் மேலே மேலே வியூ வந்து சூப்பர் வியூ. கீழே வந்து வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஏசியா ஃபுல்லா?
AC, full AC, no problem. அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
சேஃபான பயணம்.
ரொம்ப சேஃபான பயணம்.
எவ்வளோ பேமெண்ட் செய்யுங்க?
4500.
நீங்கள் தமிழ்நாடுலேருந்து?
கோயம்புத்தூர்.
ஓகே, இளநீ ஒன்று குடிங்க.
இந்த வகை இளநீ குடிச்சா தான் சரி.
யாழ்ப்பாணத்தில் இளநீ குடிங்க. Okay, thank you.
நன்றி நன்றி.
ஆமாம்.
எந்தெந்த இடங்களுக்கு போகிற மாதிரி பிளான்?
இப்போதைக்கு கொழும்போ, ட்ரிக்கோமலை, கண்டே எல்லாமே போய் பார்க்கலான்ட்டு ஆசை. இனி அங்கே போன உடனே 5 டேஸ் பிளான் இருக்குது. ஸோ எங்கே எங்கே போக முடியுமோ எல்லாம் பார்க்கலான்ட்டு வந்திருக்கோங்க. நல்லா இருக்கும்.
நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெக்கைக்குள்ள ஒரு இளநீ, கூலாக ஒரு இளநீ. ஓ ஓகே, சாரி.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்களா? இந்த ஊர்லேருந்து வாரீங்க?
நாங்கள் தமிழ்நாடு திண்டுக்கல்லேருந்து வரோம்.
அப்படி என்ன
திண்டுக்கல் டூரிசம்
டூரிஸ்டா? படகு பயணம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது. இதுதான் முதல் அனுபவம். நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது.
யாழ்ப்பாணம் ஃபஸ்ட் டைம் வரீங்க?
யாழ்ப்பாணம் ஃபஸ்ட் டைம்.
சரி, யாழ்ப்பாணத்தில் எங்கேயாச்சும் இடம் சுற்றி பார்க்குறதா ஐடியா இருக்கா?
நமக்கு இன்னும் பேர் தெரியல, நம்ம புதுசாக வந்ததுனால எந்தெந்த ஊருன்னு தெரியல. கைடு கூட்டிகிட்டு போவாங்க, அதில் இருந்து அப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும்.
மிக நன்றி, சந்தோஷம் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தது.
சந்தோஷம், நன்றி நன்றி.
நன்றி. என்ன ஏன் அழுகுறீங்க? நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்களை தொப்புள் கோடி உறவுகளை First time பார்க்குறேன்.
Say hi.
ஹாய். ஏ என்ன அழக்கூடா அழக்கூடா. அக்கா தங்கச்சி, என்ன பேர் உங்களை பிள்ளைக்கு? என்ன பேர்? வசிதா. அப்படியா, சந்தோஷம், நன்றி. கடல் பயணம் எப்படி இருந்துச்சு? படகு பயணம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்தா? பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகப்பட்டினத்தில் இருந்து காங்கேசந்துறை துறைமுகத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பம் குடும்பமாக இப்போ வந்து இந்த படகு பயணத்தில் வந்திருக்கிறோம். அவையில் நாங்கள் கதைச்சு பார்ப்போம். என்ன எங்கே வந்து நீங்கள் பேச வேண்டாம். வணக்கம். வணக்கம் அண்ணா.
அண்ணா வணக்கம். எப்படி பயணங்கள் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு.
ஆ
4 மணி நேரம் வந்ததே தெரியல.
ஆ ஆ.
புது அனுபவம், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணம் வந்த நோக்கம் என்ன?
டூரிஸ்ட்.
எந்த இடங்களை பார்க்க போறீங்க? நீங்க எந்த இடம் தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், பழனி. பழனி.
கோயம்புத்தூர், பழனி.
பழனி.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா பேர் வந்து?
என் பேர் சரவணன்.
யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கேன்.
முக்கியமாக யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க.
யாழ்ப்பாணம் வந்திருக்கேன். நான் சென்னையிலேருந்து வரேன்.
சென்னையில்.
சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் வந்து இங்கே ஷிப்பில் வந்தேன்.
கடல் பயணம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது. இப்போ எல்லா இடமும் சுற்றி பார்க்க வந்திருக்கேன். யாழ்ப்பாணம், கண்டி, நுவரெலியா எல்லா இடமும். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக நன்றி.
Thanks.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டூரிஸாக வந்து அப்படியே புக் பண்ணி வந்திருக்கிறோம். அவைகளுக்கு வந்து மாலை அணிவிச்சு வரவேற்கிற நிகழ்வு தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நடக்க போகுது பாருங்கள். உண்மையிலேயே நல்லா இருக்குது பார்க்க பாருங்க. எல்லாருக்குமே மாலை அணிவிச்சு அவைகளை வந்து வரவேற்கலாம். குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறேன் பாருங்கள். சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு பாருங்கள். இந்தியா பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளை, எங்களோட தமிழ்நாட்டு பிள்ளைகள் சின்னாக்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஓகே, நான் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எல்லாமே தமிழ்நாடும் யாழ்ப்பாணம் எல்லாம் ஒன்று தான், என்ன ஒரே தான், ஒரு இதுவும் இல்லை. சந்தோஷமா இருக்கலாம்.
கிடைச்சு.
இப்போ பாருங்க, இப்போ பஸ்ஸுகளில் வந்தாங்கல்ல பஸ்ஸில் ஏற்றிட்டு போயினோம், டூரிஸ்டாக வந்தாங்க டூரிஸ்ட் ஏற்றிட்டு போயினோம். அதில் அந்த பாருங்க அம்மா போய் கொண்டிருக்கிறா. பாதுகாப்பு ரெண்டு போலீஸ் எல்லாருமே போயினோம். ஓகே, பரவாயில்ல, பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். வாங்க அந்த அம்மாவோட கதைச்சு பார்ப்போம்.
அதில் தான் நான் இப்போ டூரை ஆர்கனைசர்.
ஓகே.
சீக்கன் ஹாலிடேஸ்னு திருச்சியில் வச்சுருக்கேன். அதுக்கு இப்போ யூடியூப்பில் போட்டு இப்போ வாரம் வாரம் வர்ற மாதிரி ஒரு 25 பேர் ஒரு நாள் ஒரு மாதம்.